Hi friends, welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புதுவித நல்ல ஒரு தேங்காயில் உங்களுக்கு அழகான ஒரு ஸ்வீட் பண்ணி காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். அம்மா வந்து தேங்காய் பூல ஒரு ஸ்வீட் பண்றதுக்கு அம்மா என்னமெல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க. ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு நெய் டப்பா இருக்கு, நம்ம தேவையான அளவு ஊத்திக்கலாம். கொஞ்சமா பாதாம் முந்திரி, ஒரு 100 கிராம் சீனி, அப்புறம் ஒரு தேங்காய், பெரிய தேங்காயும் கிடையாது சின்ன தேங்காயும் கிடையாது, நார்மலான தேங்காய். ஒரு தேங்காவை அம்மா துண்டு துண்டா வெட்டி மிக்சியில போட்டு இப்படி திரிச்சு நைஸான பவுடர் பாத்தீங்களா, இப்படி நல்ல நைஸா பவுடர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதை இப்ப எப்படி கிண்டி நல்ல ஒரு ஸ்வீட் ஆக்கலாம்னு சொல்லிட்டேன். அடுப்பு ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு தவா வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சமா பாதாம் முந்திரியும் நம்ம இப்ப நெய்யில போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்து லேசா நல்ல ஒரு கலர் வர மாதிரி அழகா எடுத்துக்கலாம். லேசா ஒரு பொன்னிறமா வர்றது வரைக்கும் லேசா வறுத்துக்கிடுங்க. பாத்தீங்களா, வறுத்தது போதும். நம்ம இப்படியே ஒரு கிண்ணத்துல அதை அள்ளி வச்சுக்கலாம். பாருங்க, இது அப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சமா இந்த நெய் கூட நம்ம நெய் ஊற்றிக்கலாம். தேங்காவை நல்லா அரைச்சி திரிச்சு வச்சிருக்கோம்ல, அதை நம்ம அந்த நெய்யில போட்டுக்கலாம். அழகாக அந்த நெய்யில் போட்டு கொஞ்சம் நல்லா வேகுற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அழகாக அது வெந்துடும். பார்த்தீங்களா, நெய்யில் வறுக்கிறதுனால அப்படி ஒரு மணம் மணக்கு அழகாக ரொம்ப டேஸ்டாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும் தேங்காயில் பண்ணுற ஸ்வீட். பாருங்க, கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இது கூட இப்படியே 200 கிராம் பால் இதை நம்ம அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம அப்படியே கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த தேங்காய் பால்லே நல்லா வெந்துடும். இந்த பாலும் தேங்காயும் சேரும்போது ரொம்ப ஸ்வீட் அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக ரொம்ப ருசியாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு அழகாக நம்ம பண்ணி கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை அம்மா செஞ்சோம்னு சொல்லி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செலவும் ரொம்பவே ஆகாது. நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். ஒரு தேங்காய் பாதி தேங்காய் இருந்தால் கூட போதும். அழகாக அதை துண்டு துண்டாக வெட்டி இப்படி திரிச்சு இப்படி கொஞ்சம் வேலையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க நல்லா விரும்பி. பார்த்தீங்களா, பால் ஊற்றினோடனே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. இப்போ இதை அழகாக உறிஞ்சி நல்லா போகிறது வரைக்கும் நம்ம அப்படி கிண்டிடணும். நல்லா தேங்காய் அதுலேயே நல்லா வெந்துடும். பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா அடுப்பை கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கிடுங்க, பிடிக்காம நல்லா அழகாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா தேங்காய் வேகுற வரைக்கும் நல்லா அதுலேயே சாப்பிட்டா அழகாக வெந்துடும். வாயில வச்சாலே அப்படியே கரைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம சவைச்சி வச்சுலாம் சாப்பிட வேண்டாம். நல்லா வெந்துட்டு தேங்காய் பூ. இப்போ நம்ம இதில் உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு போட்டுக்கலாம். அம்மா 100 கிராம் சர்க்கரை போடுதேன். உங்களுக்கு தேவையான அளவு கூடவோ குறையோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரையை போட்டு கிண்டின உடனே அது கொஞ்சம் தண்ணி வந்த மாதிரி வரும். அதுவும் நல்லா இல்லாமல் அழகாக போகிற வரைக்கும் நம்ம அப்படியே கிண்டிக்கலாம். பார்த்தீங்களா, சீனி போட்ட உடனே தண்ணி வர மாதிரி அப்படி லேசாக ஊறும் அந்த இனிப்பானது. அப்புறம் அது வேக தட்டியும் நல்லா தண்ணி இருவ தட்டியும் அப்படியே கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டு இருங்க. தேங்காய் பூ நல்லா வெந்துட்டு இப்போ லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் லேசாக அப்படியே நெய்யை விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் இருவி நல்லா கட்டியாக அழகாக ஆயிட்டு தேங்காய் பூல அழகான ஒரு ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. பாருங்க, நல்லா தேங்காய் பருப்பி ரெடி ஆயிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல பாதாம் முந்திரியும் அதை நம்ம அதில் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இப்படியே ஸ்டவ்வை ஸ்டாப் பண்ணிடலாம். இப்படி இறக்கி வச்சுக்கலாம். நம்ம இறக்குன உடனே அப்படியே நல்லா மணத்து அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், அப்படியே ஏலக்காய் பொடியை அப்படி லேசாக தூவி அழகாக ஒரு கிண்டு கிண்டிருங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு அழகாக ஒரு மணம் கொடுக்கும். இறக்கி வச்ச உடனே அப்படியே ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டு அழகாக அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. நல்லா திங்கிறதுக்கு நம்ம சாப்பிடும்போது அப்படி ஒரு மணம் மணத்துக்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம இதை ஸ்வீட் அள்ளி வைக்கிறதுக்கு ஒரு கேக் ஃபேனில் இப்படி அழகாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி அப்படி நல்லா தடவிக்கிடுங்க. நம்ம அதில் ஏற்கனவே நெய் நல்லா ஊற்றிருக்கோம், அதனால் ரொம்ப ஊற்ற வேண்டாம். லேசாக அப்படி நெய்யை ஊற்றி அழகாக ஒரு தடவி தடவிக்கிடுங்க. பார்த்தீங்களா, அழகாக தடவியாச்சு. இப்போ நம்ம அதில் அதை அள்ளி வச்சுக்கலாம். இப்போ நல்லா தேங்காயில் செஞ்ச பர்ஃபி ஸ்வீட் ரெடி ஆகிட்டு நெய் போட்டு அழகாக செஞ்சுருக்கோம். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அம்மா இப்போ இந்த தட்டில் இப்படி தட்டிக்கிடுது. தட்டிட்டோம். இப்போ நம்ம அதை எடுக்கலாம். பார்த்தீங்களா, வாவ், என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதை இப்படியே பிள்ளைங்களுக்கு எடுத்து நம்ம அப்படியே கொடுத்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மாமி, நான் வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நல்ல கேட் கிட்ட வரும்போது ஒரு நல்ல அழகான வாசனையா இருக்கு மாமி.
ஏம்மா அதே கேட்க அத்தம்மா என்ன இங்கே வந்தோடனே ஸ்வீட் எல்லாம் பண்ணவே மாட்டேங்க, எங்களுக்கு ஒரு ஸ்வீட் பண்ணி தாங்களேன்னு கேட்டாவா. பார்த்தா ஒரு தேங்காய் கிடந்துச்சுமா, அதை எடுத்து நல்ல ஒரு தேங்காய் பர்பி ஸ்வீட் அழகா எடுத்து பண்ணினேன். இது பண்ணி முடிஞ்சிட்டு இப்போ பிள்ளைங்களாம் சாப்பிட தான் போறோம்.
அப்படியே மாமி பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கா, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணட்டுமா?
இந்தாம்மா டேஸ்ட் பண்ணி பாருமா, எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு மாமி.
இது பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்க போறேன்.
தேங்காய் மாதிரியே தெரியல.
அதான் தேங்காய் பருப்பி நல்லா நெய் விட்டு வறுத்து அழகா செஞ்சிருக்கேன். ரொம்ப அழகா பண்ணிட்டேன். இப்ப பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்க போறேன். நதியா, உங்க பர்பி ரெடி ஆயிட்டுமா? வாங்க.
வாவ், பர்ஃபி ரெடி ஆயிட்டா. வாவ், பர்ஃபி ரெடி ஆயிட்டா.
வாங்க.
காமிங்க காமிங்க.
அழகான பர்பி, ரொம்ப டேஸ்டா அழகான ஸ்வீட்டா அழகா செஞ்சிருக்கேன். அத்தம்மா சாப்பிட்டு பாருங்க. இந்தாம்மா. பாத்தீங்களா?
வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா, சாப்பிட்டு பாருங்க ரெண்டு பேரும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
வாவ், டெய்லி ஒண்ணு ஒண்ணா பண்ணிட்டாங்க.
டெய்லி பண்ணி தரேன் உங்களுக்கு. அம்மா பண்ண இந்த தேங்காய் பர்பி ஸ்வீட் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பக்கத்துல இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.